வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஆறு செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. இந்த அறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தலைப்புச் செய்தி: அதிகரிக்க போகிறது கோடை மழை, பரவலாகி பரப்பில் அதிகரித்து அளவிலும் அதிகரிக்க போகிறது. மே பதினைந்துக்கு பிறகு குளிரப்போகும் கோடை என்ற அளவிற்கு நல்ல ஒரு வானிலை மாற்றம், தலைகீழ் மாற்றமாக போகிறது. உங்கள் ஊருக்கு வானிலை எப்படி அமைய போகிறது விரிவான அறிக்கையில் பாருங்கள். நேற்றைக்கு நேற்றைக்கு முன்தினம் சற்று பரவலான மழைப்பொழிவு, காற்று, இடி மின்னலுடன் கொடுத்த நிலையில, வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில, வடமேற்கு வெப்பக்காற்றும் தமிழ்நாட்டை நோக்கி திரும்பாத நிலையில நேற்றைக்கு ஒரு நாள் மட்டும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரியிலையும், கேரள எல்லையோர மாவட்டம் தேனி மாவட்டத்திலையும் அதனை ஒட்டியுள்ள கேரள பகுதியிலையும் மழைப்பொழிவை கொடுத்தது. பெரிய அளவில் மழை இல்லை நேற்றைக்கு. ஆனால் இன்றைக்கு வடமேற்கு வெப்பக்காற்று வரத் தொடங்குகிறது. இனிமேல் வடமேற்கு வெப்ப நீராவி காற்று குவிதல் என்பது கேரள, கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி மத்திய உள் மாவட்டங்கள், வங்கக்கடலோரம், டெல்டா மற்றும் வடகடலோரம் வரைக்கும் கிடைக்கப்பெற இருக்கிறது. படிப்படியாக இன்றை விட நாளை காற்று குவிதல் கூடுதலாகும், நாளைய விட நாளைய மறுதினம் காற்று குவிதல் கூடுதலாகும். இப்படி எட்டாம் தேதிக்கு மேல் கூடி, பத்தாம் தேதிக்கு மேல் மேலும் பரப்பில் கூடி, பனிரெண்டாம் தேதிக்கு மேல் மேலும் கூடி, பதினைந்தாம் தேதியிலிருந்து தலைகீழ் மாற்றமாக நல்ல ஒரு மழைப்பொழிவை மாநிலம் முழுவதும், ஏன் தென் மாநிலங்கள் முழுவதுமே கொடுக்க இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கேரள எல்லையோர மாவட்டங்கள்லையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் இன்றைக்கு மதிய மழைப்பொழிவு தொடங்கும். பிறகு காற்று குவிதல் என்பது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வர, கிழக்கு காற்று தாமதமாக உள்ளே நுழைந்து மத்திய உள் மாவட்டங்களுக்கும் பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கும் காற்று குவிதலை ஏற்படுத்தி நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு இரவு முன்னிரவு டெல்டா மாவட்டங்களுக்கும், மாலையில உள் மாவட்டங்களுக்கும், மதியத்தில் மேற்கு மாவட்டங்கள் கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. நாளை நூறு சதவீதம் உறுதியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி ஆந்திர பகுதியிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் மழைப்பொழிவை வரும். ஆக நாளை, அதாவது வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு பரவலாகும் பொழுது தினசரி சென்னை, திருவள்ளூருக்கும் செங்கல்பட்டு உள்ளிட்ட ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கும் மழை எட்டும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கும் மழை மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வந்து வங்கக்கடலோரம் நள்ளிரவு அதிகாலைக்குள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே. இதுல நாளுக்கு நாள் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும் என்பதுதான் மிக முக்கியமான தகவல். வரக்கூடிய நாட்களிலே, அதாவது பத்தாம் தேதிக்கு மேல் பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களில் இருந்து கூடுதல் வெப்ப நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் வந்து குவிந்து பிறகு அனைத்து உள் மாவட்டங்கள் குவிந்து வங்கக்கடலோரம் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நான்காவது வாரம் கொடுக்க இருக்கிறது. பரப்பிலும் அதிகரிக்கும், ஒதுக்குதல் குறையும். ஆனால் நேற்றை விட பரப்பில் இன்றைக்கு கூடும், இன்றை விட நாளை பரப்பில் கூடும். ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிந்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களிலே மழைப்பொழிவை கொடுக்கும். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு, இன்றைக்கு, நாளை இந்த மூன்று நாட்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் வெப்பம் கொஞ்சம் கூடுதலாக தெரியும். அது நாற்பத்தி நாற்பது டிகிரி, முப்பத்தி ஒன்பதரை, நாற்பது, நாற்பத்தி நாற்பத்தி ஒன்று தொட வாய்ப்பில்லை. ஆகவே நூற்றி நான்கு, நூற்றி ஐந்து டிகிரிக்குள் வேலூர் இருக்கும். பிற இடங்கள் எல்லாமே அதற்கு கீழே தான் இருக்கும். கடலோரம் நூறு டிகிரியை ஒட்டித்தான் இருக்கும். மேற்கு மாவட்டங்களுக்கு இனிமேல் வெப்பம் உயராது. மேற்கு திசையிலிருந்து குளிர்ந்த காற்று தமிழ்நாட்டில் நுழையும். உயரழுத்த காற்று முதலிலே நுழையும் பொழுது கேரளாவில் குளிர்ந்த காற்றாகவும் மேற்கு தொடர்ச்சி மலையில் சற்று குளிர்ச்சித்தன்மை குறைந்தும் அதற்கு கிழக்கே வரும்பொழுது வெப்பத்தால் லேசாக மேலெழ தொடங்கியும் சற்று கிழக்கே வர வர அனல் காற்றாக இருந்தாலும் கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் உடனடியாக சந்திப்பை ஏற்படுத்தி வங்கக்கடலோரம் வருவதற்கு முன்பே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே வெப்பத்தால் லேசான உடனேயே அது மழையாக மாற்றிவிடும். இப்படி அடுத்தடுத்த மாவட்டங்களிலே கிழக்கே வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆக பெரிய அளவிலே அசௌகரியம் ஏற்பட வாய்ப்பில்லை. புழுக்கம் வியர்வை குறைவாக இருந்தாலும் அதனை அதனை ஈடுகட்டும் வகையிலே உடனடியாக மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க வானிலை அமைப்பு முற்றிலுமாக தலைகீழ் மாற்றம் சாதக அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது. இதுல மிக வேடிக்கை என்னவென்றால் பதினைந்தாம் தேதிக்கு மேல் கோடை போலவே தெரியாது. இதுல அரபிக்கடலோர மாநிலங்கள் மிகவும் குளிர்ந்துவிடும். உயரழுத்த காற்று நுழைந்து குளிர்ச்சி தன்மையை கூட்டும். அது மேற்கிலிருந்து வடமேற்கிலிருந்து வெப்பமடைந்த காற்று கர்நாடக பகுதிக்குள்ளேயே மழைப்பொழிவை தொடங்கி பிறகு தமிழ்நாட்டுக்குள் கேரளாவிலிருந்து மழைப்பொழிவை தொடங்கி தமிழ்நாட்டுக்குள் மழைப்பொழிவை கொண்டு வரும். பிறகு அது வங்கக்கடலோரம் வரை மழை இருகாற்று இணைவை ஏற்படுத்தி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆக மே மாத அக்னி நட்சத்திர காலம் என்பது புழுக்கம் வியர்வை மட்டுமே இருக்கும், பெரிய அளவில் அனல் இருக்காது. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் நூறு டிகிரியும், கடலோர மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நூறு டிகிரிக்கு கீழும் இருக்கும். வேலூர், திருத்தணி இந்த மாவட்டத்துக்கு மட்டும் நூறு டிகிரிக்கு மேல் போனாலும் நூற்றி நான்கு டிகிரி நூற்றி ஐந்து டிகிரிக்குள் இருக்கும். அதுவும் இந்த மாத மத்தியில் பதினைந்து தேதிக்கு மேல் அங்கேயும் நூறு டிகிரியை ஒட்டி நூறு டிகிரிக்கு கீழே வெப்பம் வந்துவிடும் என்பதில் மாற்றமில்லை. ஆக கோடை என்பது குளிரப்போகிறது எனலாம். படிப்படியாக ஒரே நாளில் எல்லோருக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விடாது. மெல்ல அதிகரிக்கும் மழை, மெல்ல பரப்பில் கூடும் மழை, ஒதுக்குதல் குறையும். படிப்படியாக மழையோட அளவும் மழை பொழியும் பரப்பும் கூடி பதினைந்தாம் தேதிக்கு மேல் பெரும்பாலான பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி சுமார் கோடை என்பதை ஒரு மழைக்காலமாக காட்சியளிக்கும் விதமாக பல நாட்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை கொடுக்கும். இதுவரைக்கும் அங்கே பெய்துவிட்டது, இங்கே பெய்துவிட்டது, நமக்கு மழை பொழியவில்லையே, இந்த ஆண்டு பொழியாது, இப்படித்தான் நமக்கு ஏதோ வானிலையில் ஏதோ பிரச்சனை, இப்படியெல்லாம் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து குழப்பிக் கொள்ளாதீர். அங்கே பெய்துவிட்டது, இங்கே பெய்துவிட்டது, நமக்கு பெய்யவில்லையே என்ற ஆதங்கம் வேண்டாம். நெருங்கிவிட்டது மழை, நமக்கும் பெய்ய போகிறது, வரக்கூடிய நாட்களிலே பரவலாக போகிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். பொறுத்திருப்போம், கண்டிப்பாக நமக்கும் பொழியும் என்ற நம்பிக்கையுடன் இருந்து மழை நீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய பத்து சதவீத இடங்களிலே மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி மழைநீரை சேகரித்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை, ஜூன் ஜூலையிலே சராசரிக்கு கூடுதலாக இருக்கும் தென்மேற்கு பருவமழை, இவையெல்லாம் இருக்கிறது. தயவு செய்து எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர். வானிலை அப்டேட்ஸ் மட்டும் பார்த்திருங்கள், விவசாயம் செய்திருங்கள். நன்றி.